நாற்பத்தி ரெண்டு வயசுல இப்படி ஒரு கவர்ச்சி தேவையா அப்படின்ற மாதிரி தமிழ் ரசிகர்கள் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா இது அவங்க மேல இருக்க அக்கறையால கிடையாது, ஏமா இங்க நடிக்கும் போது நீ இந்த மாதிரி கிடையாதே அப்படின்ற ஆதங்கத்துல கேட்டு வந்துகிட்டு இருக்காங்க. ரன் படத்தின் மூலமா தமிழ் சினிமாவில் இன்ட்ரடியூஸ் ஆனவங்க தான் மீரா ஜாஸ்மின். அதுக்கப்புறமா சண்டை கோழி, ஆயுத எழுத்துன்னு பல படத்துல வந்துட்டு இவங்களுடைய திறமையை காமிச்சிருக்காங்க. தமிழ்ல ஒரு மிகப்பெரிய ஆக்டரா வர வேண்டியவங்க திடீர்னு கல்யாணம் ஆனதுனால வந்துட்டு ஃபாரின்ல போய் செட்டில் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறமா எந்த படத்துலயும் அந்த அளவுக்கு வந்துட்டு கமிட் ஆன மாதிரி தெரியல. நீண்ட இடைவெளிக்கு அப்புறமா அவங்களுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசுல மறுபடியும் நடிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. தமிழ்ல எந்த படத்துலயும் கமிட் ஆன மாதிரி தெரியல. ஆனா மலையாளத்துல அடுத்தடுத்து ஏகப்பட்ட படங்கள்ல கமிட் ஆகி வந்துட்டு இருக்காங்க. அதுவும் முழுக்க முழுக்க கவர்ச்சியான கதாபாத்திரத்துல நடிக்கிறதுக்கு தான் கமிட் ஆகி வந்துகிட்டு இருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயசு. ஸோ இப்போ மலையாள தமிழ் சினிமாவில் முழுக்க முழுக்க கவர்ச்சியை தன் வசம் படுத்துற அளவுக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. சமீபத்தில் வெளியான படங்கள்லாம் கொஞ்சம் அதிக அளவுலேயே இருக்கு. அது மட்டும் இல்ல, இவங்களுடைய இன்ஸ்டாகிராமில் உள்ள வீடியோக்களாக இருக்கட்டும், இல்லைனா புகைப்படமாக இருக்கட்டும், அதுவும் உச்சக்கட்ட கவர்ச்சியில் இருக்கு. தமிழ் சினிமாவில் நடிக்கும்போது இந்த மாதிரிலாம் நீங்க இல்லையே மேடம் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம ஆதங்கத்தில் இருக்காங்களாம் தமிழ் சினிமா ரசிகர்கள். மேலும் உங்களுக்கு பிடித்த நடிகர் நடிகைகள் இப்போ என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்க நம்ம சேனலை